Hi எளிய families, எளிய couples.
hi எளிய families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிற தம்ப்லைனை பார்த்தோன்னே கண்டிப்பாக தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ தான், யூஸ்ஃபுல்லான வீடியோ தான்.
Yes
பட் இதை வந்து நிறையா பேர் வந்து எங்கிட்ட அதிகமாக கேட்ட ஒரு வீடியோ இது.
yes
இது நீங்கள் போட மாட்டேங்கிறீங்க. இன்னொரு வீடியோ என்ன கேட்டிங்கன்னா, இவங்க சாரியோட ட்ராப்பிங் வீடியோவா அது.
saree draping.
இந்த ரெண்டு வீடியோ கேட்காத ஆளே கிடையாது. கண்டிப்பாக போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு நேற்று போட வேண்டியது, நேற்று வேறு வீடியோ போட்டோம். இன்னைக்கு அந்த வீடியோ நம்ம போட்டலாம் சொல்லி நீங்கள் ஒரு சூப்பரான வீடியோ வீடியோ பார்த்துனே கண்டிப்பாக வந்திருப்பீங்க.
Yes,
கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்போம்.
ஆமாம்,
பிடிச்சிருந்தா நீங்களே எல்லாமே சொல்கிற வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனல் புதுசாக புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சில விஷயத்துக்குலாம் ரீப்ளே பண்ணிடலாம். நம்ம ஏன் ரீல்ஸ் போடலை, ஏன் ரீல்ஸ் போடலை, இவ்வளோ நாள் எடுக்கவே இல்லை.
எடுக்கவே இல்லை. ரெண்டாவது ஸ்டாண்டு இல்லை, லைட்டு எங்கிட்ட இல்லை. லைட்டு இருந்த லைட்டு உடஞ்சிருச்சு.
ஆமாம், ரிங் லைட் உடஞ்சிருச்சு,
சொந்த மச்சாண்டு லைட்டு இருந்துச்சு, அது ராஜபாளையம் போனதுனால எங்களால் வீடியோ அதுக்கப்புறம் எடுக்கவே இல்லை.
எடுக்க முட முடியல.
லாஸ்ட்டாக போட்ட ரீல்ஸ், நேற்று போட்ட ரீல்ஸே அது அன்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ.
என்னைக்கோ எடுத்தது,
ஸோ அதனால் ரீல்ஸே எடுக்க முடியல. இனிமேல் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு எடுப்போம். லைட்டை ஆர்டர் போடணும்னு ஒரு ஐடியா பண்ணிடுவோம்.
எடுக்கிறோம்.
ஆர்டர் போட்ட பிறகு அப்புறம் ஒன்று ஒன்றா வீடியோ எடுப்போம் அப்படின்னு வச்சுருக்கோம்.
ஆமாம்,
அதனால தான் வீடியோ போடல. ஆனால் நே நிறைய பேர் வந்து வேறு என்னென்னமோ நினச்சிட்டீங்க, அதெல்லாம் கிடையாது.
நினச்சிட்டீங்க. அது ஆமாம்,
ஸோ ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரானது இது வந்து நல்லா ஒய்ஃப் வந்து எல்லா இடத்துக்குமே இதை போட்டு போவாங்க அடிக்கடி.
எஸ்.
ஸோ அப்படியே உங்களுக்கு கோல்டுலேயே இருக்குது அவங்கக்கிட்ட, அதை காட்டுறாங்க பாருங்கள்.
டடன் டடன் டெங் எப்படி இருக்கு? ஸோ இது வந்து ஒரு செட்டு. இருங்க நான் போட்டுக்கிறேன் அதை. இது வந்து ஒரு செட்டு,
அதிகமாக போடுறது
ஓகேவா? இது ஒரு செட்டு. அண்ட் இதோட நெக் பீஸும் சேர்ந்து வரும் நமக்கு.
இந்த ஒரு செட் இருக்கு,
அது வந்து இது இது வந்து நல்லா திக்காக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கும். பட் இந்த இதுவுமே நல்லா திக்காக இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்கும். இது மாடல் தெரியுதா? இந்த மாடல் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் கீழே இருக்கு பாருங்கள்.
இங்கே பாருங்க, செட்டாக இருக்கும்.
இது ஒரு பொண்ணு ஆர்டர் போட்டோம்
இது இது வந்து கேரளா செட்டு. இப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டாக இருக்கும். உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது நான் பல வருஷமாக வச்சுருக்கேன். கருக்கும் இல்லை, எதுவுமே பண்ணல. பார்த்துமா பிடிச்சிக்கோங்க, ஓகேவா? இது ஒரு செட்டு. அடுத்துமே நிறைய பேர் வந்து மோஸ்ட்லி இந்த இந்த ஆரம் மட்டும் வாங்குறீங்க. எப்படின்னா இது மட்டும் வாங்குறீங்க. இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி அவைலபிளாக இருக்குது. அண்ட் இப்போ இவங்க லெச்சு காமிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான். இந்த திக்னஸ் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டிஃபரர் ஆகும்.
மாறும்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு செட்டு. இந்த செட்டு வந்து தம்பிக்கு குருவாயூருக்கு வந்து சோறு ஊட்ட போகும்போது நான் வாங்கின செட். இதுவுமே கேரளா செட் மாதிரி தான் இருக்கும்.
இது ஒன்று மட்டும்தானா?
இல்லை இல்லை, இதுக்குமே நெக்லஸ் எல்லாமே இருக்கு.
இது என்னன்னா உங்களுக்கு கோல்டு, இது வந்து ஜுவல்ஸோட கலெக்ஷன் ஏகப்பட்டது இருக்குது.
ஐயோ இருங்க வரேன்.
எல்லா மாடலும் உங்களுக்கு காமிப்பாங்க.
எஸ், இந்த
இது எத்தனை வருஷம் ஆச்சு நீங்கள் வாங்கி?
இது வந்து தம்பிக்கு குருவாயூர் சோ சோறு ஊட்ட போகும்போது வாங்கணும் பாரு, அந்த அந்த இது
ம் ஆனால் எப்போ வாங்கினது தெரியலையோ.
தெரில. இந்த இதோட நெக் பீஸ், நெக் பீஸ் பார்த்துக்கோங்க.
பின்னாடி வச்சு
இந்தாங்க இதோட நெக் பீஸ். இது வேணும்னாலுமே செட்டாக தான் இருக்குது, தனித்தனியாக இல்லை, வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. ஓகேவா? அண்ட் அடுத்து வந்து காசு மாலை.
இதோட இதான் அது இல்லையே, இது தனியா?
இது ரெண்டுமே ஒன்று தான்.
ஓ ரெண்டுமே
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காசு மாலை. இந்த காசு மாலை வந்து நிறைய பேர் விரும்புவாங்க, நான் ரொம்ப விரும்புவேன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு, கிராண்டா இருக்கு. இதுவுமே செட்டா இருக்கு நம்ம கிட்ட.
காசு மாலை.
இந்த
இப்போதைக்கு ரீசெண்டாக எதுவுமே வாங்கலை. பால் காய்ச்சிக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு.
ஸோ எல்லாமே செட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே இந்த ஒரு செட்டு. இது வேணும்னாலுமே நம்ம கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம் நீங்க, சூப்பரா இருக்கும்.
காசு நல்லா இருக்கு. இது இது வாங்கி எத்தனை வருஷம், எத்தனை மாதம்?
இது வந்து போன வருஷம் பொங்கலுக்கு வாங்கணும் நம்ம.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சா? அப்பா.
ம் அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே மோஸ்ட்லி நம்ம கிட்ட செட்டாக வாங்கியிருக்காங்க. இப்போ என்கிட்ட வந்து இந்த ஒன்று தான் அவைலபிளாக இருக்குது. செட்டானா இதே மாதிரி வந்து நெக் பீஸ் வரும். இந்தா இப்படி நெக் பீஸ் வரும். இது வந்து லாங் செயின்.
மாங்காய் மாடல் தெரியுது, மாங்காய் மாடல்.
ஆமாம், மாங்காய் மாடல். இது லாங் செயின் பார்த்துக்கோங்க.
ஆனால் இது நிறைய பேர் இப்போ கூட கேட்டாங்க, நான் ஃபோட்டோ கூட எடுத்து அனுப்பியிருந்தேனே.
எஸ், அதான் இது.
மாங்காய் மாடல், மாங்காய் மாடல், மாங்காய் மாடல்னு.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இருக்கு பாருங்க. இது ஒரு நார்மலான ஒரு செயின். ஒரு செயின் போட்டாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்க கோல்டு மாதிரியே இருக்கும். இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த செயின் வந்து நம்ம கிட்ட அவ்வளோ நிறைய போன ஒரு சிக்னேச்சர் செயின்னா இதை தான் சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்சு ஒரு அறுபதுக்கு மேலே சேல் பண்ண சாரி சாரிங்கிற செயின் சாரி சாரிங்கிற பாரு
மேலே சாரி இல்லை செயின், இந்த செயின் இந்த ஸோ இந்த செயின் வந்து இப்பயுமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. இப்பயுமே நம்ம கிட்ட வீடியோ எதுவுமே போடாம போற செயின் பார்த்தீங்கன்னா இந்த செயின் தான் எப்பயுமே நம்ம கிட்ட போயிடும்.
வாங்கிட்டு
அப்புறம் பார்த்தீங்கன்னா
ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதான் நாங்கள் ஆரம்பிச்சது. ஜொ ஜுவல்ஸு சேல் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு எத்தனை மாதம் இருக்கும் கார் வாங்கும்போது?
தம்பி பர்த்டே ஒட்டி மே மாதம்
ஆ அப்போ தான் அந்த ஜுவல்ஸுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சது.
ஆரம்பித்தோம். இந்த இருக்கு பாருங்க.
அதுக்கப்புறம் நாங்கள் அவ்வளோவா போடலை, ஒன்று ரெண்டு ஒய்ஃப் போட்டால் மட்டும் சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
அப்புறம் தம்பியோட கல்யாணத்துக்கு வந்து அந்த சேலையும் ஜொல்லும் சேர்ந்து போச்சு, நல்லா போச்சு.
அது அது நல்லா போச்சு. ஸோ அந்த மாதிரி கொடுக்கும்போது இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது ஜுவல்ஸ்லேயே.
ஆமாம்,
இந்த பச்சை கலரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க.
சேலை அந்த சேலையுமே நிறைய பேர் கேட்டாங்க.
ஆமாம், அந்த சேலை கிடைக்கல. ஆனால் அந்த சேரீ பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ஜுவல்ஸு வாங்கியிருந்தீங்க இப்போ வரைக்கும்.
ஜுவல்ஸ் வாங்கினீங்க. அப்புறம் வந்து இந்த ஜுவல் இதுவுமே இது மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் உங்களுக்கு வந்து வேற மாதிரி டிசைனில் இருக்கும் ஃபுல்லாக.
நெக்ஸ்ட் டே நெக் செயின் நிறைய பேர் கேட்பீங்க தெரியுமா?
ஆமாம், நெக் ஒட்டி போடுறது.
இது வந்து மாங்காய் காசு என்னமோ சொல்லுவீங்களே, எனக்கு தெரியாது.
இந்தா காசும் அப்புறம் மாங்காய். இதுவுமே கேரளா வெட்டிங் போடுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து மாங்காவோட சேர்ந்து இருக்குது. மாங்காய் இல்லாமல் வெறும் காசுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்தா
வெறும் காசா?
இந்தா இருக்கு பாரு.
ஓ, வெறும் காசா?
ஸோ இதுவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
இது நல்லா இருக்கும். இந்த இந்த மாடல்
ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கேட்டாங்க.
நீ போடு.
ஆனால் இது எல்லாமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஐம்பொன் ஐம்பொன் மாடலில் க கலெக்ஷன்ஸில் வர்றதுனால கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். இந்த கேரளா மாடல் மட்டும், மிச்சது எல்லாமே உங்களுக்கு அஃபண்டபிள் ப்ரைஸில் தான் இருக்கும். இதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும். அதுக்குன்னு தௌசண்ட் அந்த மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் ரேட்டு கூட இருக்கும், அவ்வளோதான். அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து தேரோட்டத்துக்கு ஞாபகம் இருக்கா?
இதுவுமே ஆர்டர் ஓகே பண்ணி கொடுத்துருக்கேனே.
ஆமாம், இதுவுமே நிறைய ஆர்டர் போயிருக்கு. சாரி, தலைகீழ வச்சிருக்கேன். ஆ இதுவுமே நிறைய பேர் கேட்டது. இந்த அழகா இருக்கும், க்யூட்டாக சிம்பிளாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த இதுவுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. இப்போ நான் காட்டினது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிறதுக்கு எவ்வளோ டேட் ஆகுங்கிறத வந்து நீங்கள் வந்து உங்ககிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். உங்களுக்கு வந்து நம்ம தான் கொரியர் போடுவோம். டேமேஜ் பீஸ் எதுவும் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு தான் கொரியர் போடுவோம். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது நம்மக்கிட்ட. ஏன்னா நம்ம கையில் ஹேண்ட் ஸ்டாக் எடுத்துட்டு தான் நம்ம கொரியரே போடுவோம். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பய பயமே இல்லாமல் நீங்கள் வந்து நம்ம கிட்ட ஆர்டர் போடலாம்.
ஆர்டர்
ஸோ ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸ் மட்டும் இல்லை, நம்ம கிட்ட சாரீஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ சாரீஸுமே நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். கொஞ்சம் வந்து ரெகுலராக போட முடியல, அவ்வளோதான் பிரச்சனை.
இந்த வெளியில போயிட்டாலே அவ்வளோதான்.
மிச்சப்படி ஆனால் போட முடியாது, அப்படியே ஸ்டாப் ஆகிடும்.
அதுக்கு மேலே நல்லா போட்டிருந்தோம். கரெக்டாக ஊருக்கு போனோம் நில வைக்கிறதுக்குன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி, மூணு நாளைக்கு முன்னாடி போனதோட சரி. இப்போ வரைக்குமே எந்த அப்டேட்டும் எங்களால் பண்ணவே முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இறங்க முடியல.
ஆமாம்.
அது கரெக்டாக ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கும்போது போயிட்டே இருந்தால் கரெக்டாக இருந்துச்சு.
ம்
இந்த ஈரோடு அது இதுன்னு அப்படி சுற்றிட்டு வந்தேன் தெரியுமா, வந்துட்டு திருப்பி இங்கிருந்து வேற ஊருக்கு போயிட்டு அப்படிங்கும் போது அப்படியே
ஏன்னா இதில் வந்து யாருக்கு ஒருத்தருக்கு முடியாமல் படுத்தாலுமே பண்ண முடியாது. இதில் ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணுறது.
எதுவுமே பண்ண முடியல.
ஏன்னா நான் தான் வீடியோ போடுறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே, நான் மெசேஜ் பண்ணுறது எல்லாமே இவங்கங்கும் போது அப்போ அந்த மாதிரி ரெண்டு பேருமே இதாக இருந்தால் தான் உண்டு.
நேற்று நைட்டு ஒரு சாரீ போட்டிருந்தேன் வாட்ஸ்அப்பில். ஒரு அஞ்சரைக்கு போட்டேன், ஒரு சாரீ போட்டேன். ஆனால் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு ரீப்ளே பண்ணுறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தெட்டு மெசேஜ் ரீப்ளே பண்ணியிருக்கேன்.
ஆமாம்,
அந்த நேரத்தில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அந்த அதுக்கப்புறம் ஒம்பது பத்து சாப்பிட்டு பத்து மணி பதினொன்று அப்படியே படுத்துட்டோம்.
அப்படியே படுத்துட்டோம். அப்புறம் காலையில் எழுந்திரிச்சு தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புறது.
அந்த வேலை அந்த மாதிரி தான் ஓடிட்டு.
ஆமாம், அடுத்த வாரத்தோட அடுத்த வாரம் சனிக்கிழமையோட தம்பிக்கு ஸ்கூல் வந்து ஹாஃப் இயர்லி முடியுது.
இப்போ தம்பி ஸ்கூல் வெளியில் போகலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன்.
அடுத்து வந்து அப்படியா யாத்தாடி டிராவல்லாம் முடியாதுப்பா நம்மளால, போகல எங்கேயுமே.
நான் தோ யோ யோசிச்சேன் வெளில போவோம் அப்படின்னு. இப்போதைக்கு ட்ராவல் வேணாம்னு சொல்லிட்டு போகலை. தூங்கிக்கிட்டு இருக்கேன் தம்பி பின்னாடி.
ஆமாங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
வேற செயின்
வேற எதுவும் கலெக்ஷன்ஸ் புதுசாக? ஆ இவ்வளோ இருக்கு.
இவ்வளோ இருக்கு.
இதெல்லாம் அடுத்தடுத்து போடுவோம். இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு க கவரிங் கலெக்ஷன்ஸ், gold ஆ கோல்டு கவரிங் கலெக்ஷன்ஸ்.
இப்போதைக்கு யூஸ் பண்ண எல்லாமே.
மிச்சபடி சோக்கரு அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் நம்ம கிட்ட. இங்கே பாருங்க, பாக்ஸ் தூக்கு, பாக்ஸ் தூக்கி காட்டுங்க. இந்த இருக்கு பாருங்க, இது எல்லாமே நம்மளோட கலெக்ஷன்ஸ், ஆல் கலெக்ஷன்ஸ்.
ஆனால் காமிக்க மாட்டாங்க, கண்ணு வச்சுறீங்கன்னு.
அப்படிலாம் இல்லை, ஏன் அப்படி பேசுற? ஒரு சில இது வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும், ஒரு சில இது வந்து அவைலபிளா இல்லாம இருக்கும். நம்ம என்ன பண்ண முடியும்?
ஆமாம், கரெக்டு தான்.
கரெக்ட் தானே?
இப்போதைக்கு வந்து இப்போ ஒரு இருபது நாளாக ஒரு ரெண்டு மாசமாக யூஸ் பண்ணுறதை தான் காமிக்கிறாங்க.
தம்பி தம்பி தூங்கிட்டு இருக்கான். ஸோ அதனால இப்போ வந்து நம்ம நம்ம கிட்ட ரீசனாக நிறைய பேர் கேட்குற ஜுவல்ஸ் எல்லாமே தான் நம்ம வந்து இதில் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். அண்ட் இப்போ நான் கட்டியிருக்கிற சாரீ வந்து நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு, ஸ்டோன் இல்லாமல் இருக்கு.
பட் ஸ்டோன் இல்லாமல் இருக்கும்.
இது வந்து எங்கள் சித்தி எனக்கு எடுத்து கொடுத்தது. இது வந்து நாகர்கோயிலில் உள்ள சித்தி தான் எடுத்து கொடுத்தாங்க.
இன்னொன்று முக்கியமாக சொல்லிக்கிறேன், ஸ்டோன் இல்லை அந்த சாரீ இல்லை. பட் இதே மாதிரி சாரீ நம்மக்கிட்ட இருக்குது.
ஆனால் ஸ்டோன் ஸ்டோன் இல்லாமல் இருக்கு நம்ம கிட்ட.
அக்கா ஸ்டோன் வச்ச சாரீ கொடுங்கன்னு மட்டும் தயவுசெய்து கேட்காது.
ஸ்டோன் அது ஸ்டோன்லாம் பிரச்சனை இல்லைங்க, அங்கங்கே வருது அவ்வளோதான். ஆனால் இதே மாதிரி சாரீ வந்து நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
மற்றபடி சாரீ எம்ப்ராய்டிங் அந்த டிசைன் வந்து எம்ப்ராய்டிங்கில் ஒரு தச்ச மாதிரி தெரியும்.
அண்ட் ப்ளவுஸ் ஒர்க்குமே இந்த மாதிரி ஒரு ஓட்டை வச்சு ப்ளவுஸ் பண்ணீங்கனாலும் இன்னும் நல்லா இருக்கும்.
அது நீ தான் பண்ணி போட்டிருக்க.
இல்லை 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 இந்த இந்த மாதிரி ஒரு டிசைனர் சாரிக்கு இந்த மாதிரி நல்லா மாடல் ப்ளவுஸ் போட்டோம்னா நல்லா இருக்கும். என்ன ஓட்டை கை பாக்கியோ?
இல்லை இல்லை, இங்கிட்டு தூக்குனாப்புல இருக்கே, அதான் பார்த்தேன். இல்லை அப்படி தான் புஷ் புஷ்ன்னு இருக்கு.
இல்லை இல்லை, பொஸ் பொஸ் மாடல், பொஸ் மாடல், அதுதான் பொஃப் மாடல். ஸோ நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ அடுத்து வந்து சூப்பரான வீடியோ வருது. வேறு எதுவும் கேள்வி இருந்தாலுமே கீழே மறக்காமல் கேளுங்க.
சரி சரி.
நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோ.
ரெண்டாவது வந்து அருளோட சேனலில் ஒரு ஆஃபர் போட போகிறோம். என்ன ஆஃபர்னா ஃப்ளவர் ஆஃபர்.
எஸ், ஆஃபர்
ஸ்டாக் எடுத்துட்டேன், இருந்த ஸ்டாக் எல்லாம் நேற்றோட முடிச்சாச்சு. நியூ ஸ்டாக் இப்போ தான் கொரியர் வந்துச்சு. வீடியோ எடுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் வந்திருக்கு. இன்னும் அன்பாக்ஸ் கூட பண்ணல.
பண்ணலை
அன்பாக்ஸ் வீடியோ எல்லாமே நீங்கள் அருள் சேனலில் நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள்.
பாருங்க
ரெண்டாவது அதில் தரமான ஆஃபர் போட போகிறேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப கம்மியாக கிடச்சிருக்கு. அதனால் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் ஸ்டார்டிங் பண்ண டயத்தில் போன வருஷம்லாம் வந்து எனக்கு ஒரு இடத்துல வாங்கி ஒரு இடத்துல கட்டி கட்டினவங்கள்ட்ட வந்து நான் வாங்கி கட்டுறவங்களுக்கு அமௌண்ட் கொடுத்தனால நாங்கள் ஒரு ரேட்டுக்கு விற்றோம், வாங்கினவங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கப்புறம் ரேட் எல்லாமே கம்மியாக தான் போட்டுட்டு இருக்கேன். இப்போ அதோட கம்மியாக ஒரு ஆஃபர் மொரட்டாக போடுவோம்னு சொல்லிட்டு வச்சிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃப்ளவர் வாங்கிக்கோங்க.
பாருங்க.
பிச்சிப்பூ ஃபுல் ஆஃபர் போட போகிறேன், சரிங்களா?
எஸ்,
எல்லா பிச்சிப்பூவுமே இருக்குது. பிளைனு ஒயிட்டை தவிர மற்ற எல்லாமே கனகாமரம் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
ஸோ
பாய்.